அதே போன்று கண்ணியமானவர்களே, ஏழைகள், வசதி குறைந்தவர்கள், வருமானம் குறைந்தவர்கள், நாம் அல்லாஹ்வை நொந்து கொள்ள தேவையில்லை. அல்லாஹ் நமக்கு ஏழ்மையை தந்து நாம் அல்லாஹ்வை திருப்திப்படுத்துகிறோமா என்று சோதிக்கிறான். எப்படி சஹாபாக்களில் சிறந்த உதாரணங்களை எடுக்கலாம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு 8 கடையுடைய உரிமையாளர், 8 கடைக்கு சொந்தக்காரர். மக்காவுடைய பஜாரிலே எவ்வளவு பெரிய பணக்காரராக இருக்கும். அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல சொத்துக்களுக்கு சொந்தக்காரர், ஒரு லட்சாதிபதி. உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோடீஸ்வரர். எதை சம்பாதித்தார்கள்? எதை நோக்கமாக கொண்டார்கள்? பணத்தை வைத்து யாராவது ஒருவர் hajj உக்கு போயிருக்கிறோம், உம்ரா முடித்திருக்கிறோம், போகாதவர்கள் கூட அங்கிருக்கின்ற இடங்களை என்ன வலைத்தளங்கள் மூலம் பார்வையிடலாம். எங்காவது கோடீஸ்வரர் உஸ்மான் வாழ்ந்த பேலஸ் ஆஃப் உஸ்மான், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வாழ்ந்த மாளிகை என்ற ஒரு அடையாளம் இருக்கிறதா? அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு வாழ்ந்த பங்களா என்று ஒன்று இருக்கிறதா? அபூபக்கர் ரலியல்லாஹு வாழ்ந்த கோட்டை என்று ஒன்று இருக்கிறதா? என்ன விட்டார்கள்? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு எதை விட்டு சென்றார்கள்? அபூபக்கர் எதை சமூகத்தை கொடுத்து விட்டு சென்றார்கள்? எத்தனையோ அநியாயம் செய்யப்பட்ட சஹாபாக்களை பணம் கொடுத்து வாங்கி அடிமைகளை உரிமையிட்டார்கள். அதில் ஒருவர் தான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அபூபக்கருடைய சொந்த பணத்தில் கஷ்டவாளிகளுக்கு அந்த பணம் உதவியது, பசியாளிகளுக்கு அந்த பணம் உதவியது, ஏழைகளுக்கு அந்த பணம் உதவியது, அனாதைகளுக்கு உதவியது, பசியா என்ன ஆடையற்றவர்களுக்கு உதவியது, நோயாளிகளுக்கு உதவியது, கல்வித்துறைக்கு உதவியது, சமூகத்துடைய பொது நலன்களுக்கு பொது சேவைகளுக்கு அந்த பணம் உதவியது. அந்த பணக்காரர் என்ற பட்டியலில் இருந்து 8 கடைகளை அல்லாஹ்வுக்காக இழந்தார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்படியான சமூக பணிகளுக்காக இழந்து தான் எல்லா சொத்துக்களையும் இழந்தும் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற அந்தஸ்து என்ன கண்ணியமானவர்களே! உலகத்திலே பெரிய பணக்காரர், செல்வந்தர் சீமான் என்ற பெயரோடு வாழ்ந்ததற்கல்ல, சம்பாதித்ததற்கான அந்தஸ்து அல்ல, செலவழித்ததற்கான அந்தஸ்து. அந்த துறையிலே அல்லாஹ்வை திருப்திப்படுத்தினார்கள். Quran இல் அல்லாஹ் சொல்றான், யுஜன்னபுஹல் அத்கா. அபூபக்கர் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற சிறப்பு பட்டம், சிறப்பு பெயர், அந்த தன்மையில் உள்ள எல்லோருக்கும் அது கிடைக்கும். என்ன தெரியுமா? அல் அக்னா என்று சொல்லப்பட வேண்டியவர், மிக பெரும் செல்வந்தர் என்று சொல்லி அழைக்கப்பட வேண்டியவர், அல்லாஹ் அழைப்பான் எப்படி தெரியுமா? அல்லாஹ் அடையாளப்படுத்திருக்க எப்படி தெரியுமா? வசயுஜன்னபுகல் அத்கா, மிகப்பெரிய தக்வாதாரி, இரையச்சம் உள்ளவர். தக்வா இரையச்சத்திலே உன்னதமானவர். அக்னா என்றால் மிக பெரும் செல்வந்தன். அந்த பட்டம் எனக்கு தேவையில்லை. அல் அத்கா, நான் தக்வாவிலே உயர்ந்தவனாக இருக்க வேண்டும் என்று நரகத்தை விட்டும் இந்த தக்வாதாரி பாதுகாக்கப்படுவார், தூரமாக்கப்படுவார் என்று Quran சொல்கிறது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கண்ணியமான 8 கடைகளை அல்லாஹ்வுக்காக, மக்களுக்காக, கஷ்டங்களுக்கு, கஷ்டவாளிகளுடைய கஷ்டங்களுக்காக, சமூக பணிகளுக்காக அந்த பொருளாதாரம் உதவியது. எந்த அளவு ஒரு தடவை கனத்த ஒரு துணியிலே, சாக்கு போன்ற ஒரு துணியிலே ஆடை அணிந்து பொத்தான் கூட இல்லாமல் முல்லை குத்தி கொண்டு வந்தார்களாம். 8 கடையுடைய உரிமையாளராக இருந்தவர்கள் எதற்காக இழந்தார்கள்? வட்டி கடைக்கு இழக்கவில்லை, பினான்ஸ் கம்பெனிக்கு இழக்கவில்லை, யாருடைய சொத்தை பறித்ததற்காக இவருடைய சொத்தை யாரும் பறிக்கவில்லை, அல்லாஹ்வுக்காக இழந்தார்கள். அந்த துறையை அல்லாஹ்வுக்காக அர்ப்பணித்தார்கள். செல்வத்தை அல்லாஹ்வுக்காக அர்ப்பணித்து மறுமையிலே, மறுமை வங்கியிலே அக்கவுண்ட் திறந்தார்கள். மறுமை வங்கியிலே சேமிப்பு கணக்கை ஆரம்பித்தார்கள். மறுமை வங்கியிலே தன்னுடைய சொர்க்கத்துக்கான முதலீடை செய்தார்கள். அவர்கள் இன்வெஸ்ட் பண்ணினார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற பாக்கியம் என்ன தெரியுமா? சொர்க்கத்துடைய 8 வாசல்களும் அபூபக்கர் அவர்களை அழைக்கும். அபூபக்கரே, என் மூலமாக சொர்க்கம் நுழையுங்கள். சொர்க்கத்துடைய 8 வாசல்கள், அந்த 8 வாசல்களும் அபூபக்கர் அவர்கள் அழைத்து என் மூலம் சொர்க்கம் போங்கள், என் மூலம் சொர்க்கம் நுழையுங்கள், என்னினூடாக நீங்கள் வரவேற்கும் சுவர்க்க வாசல்கள் எல்லாம் வரவேற்கின்ற ஒரு நபராக மாறியது. உலகத்திலே வெறும் செல்வந்தன் பணக்காரன் என்ற அந்த அடையாளத்தை பதித்ததால் அல்ல, இழந்து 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 அல்லாஹ்வுடைய திருப்தி அடைந்தார்கள். அன்பானவர்களே, இதுதான் நமக்கும் பல துறைகளிலே நம்மை அல்லாஹ் ஈடுபடுத்தி இருக்கிறான். அந்த துறைகளிலே எது அல்லாஹ்வை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்? எந்த துறையில், எந்த பட்டதாரியாக இருக்கலாம், எந்த துறையில் இருக்கலாம், தொழிலாளியா முதலாளியா, தொழிலாளி தன்னுடைய கடமையிலே இறைவனை திருப்திப்படுத்துவது, அமானிதமாக நடப்பது, தன்னுடைய கடமைகளை செவ்வனே நிறைவேற்றுவது, முதலாளி தொழிலாளிகளுடைய உரிமைகளை பேணுவது, அவருடைய துக்க சுகங்களில் பங்கெடுப்பது, அவருடைய சம்பளங்களிலே திருப்தியாக கொடுப்பது, அவருடைய கொடுப்பனவுகளை அவர்கள் யாரிடமும் கையேந்தாமல் வாழ, தலை நிமிர்ந்து வாழ்கின்ற அளவுக்கு அவருடைய ஊதியங்களை சம்பளங்களை அவர்களுக்கு கொடுத்து அவருடைய துஆவை திருப்தியை பெற்றுக்கொண்டு அல்லாஹ்வுடைய திருப்தியின் மூலம் சொர்க்கம் நுழைவது. எல்லா துறைகளும் இப்படித்தான். எனவே காரூனுடைய நிகழ்வை முன்வைத்து தன்னுடைய துறைகளிலே வபுத்தகி ஃபீமா ஆத்தாக்கல்லாஹு தாரல் ஆஹிரா, உங்களுக்கு வழங்கப்பட்ட துறைகளிலே வளங்களிலே மறுமையை நீங்கள் இலக்காக கொள்ளுங்கள், மறுமையிலே கிடைக்கின்ற அந்தஸ்து பாக்கியங்களை முதன்மைப்படுத்துங்கள் என்ற அந்த அல் Quran வசனத்தை நான் உங்கள் முன் வைத்தேன். அதற்கு சில உதாரணங்களை முன்வைத்தேன். எனவே நம்முடைய துறைகளிலே அல்லாஹ்வை திருப்திப்படுத்துவோம், நம்முடைய வளங்களை அல்லாஹ்வுக்காக வேண்டி அதை பயன்படுத்துவோம்.